அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தக்காளி பழம் தாங்க இன்றைக்கி அறுவடை செய்ய போகிறோம். ஒரு அஞ்சு பழம் பழுத்திருக்குது, அதை அங்கே பறிக்க போகிறோம். இன்றைக்கி பறிச்சுக்கலாமா? இதுவுமே பழுத்துரும், கொண்டே பிடுங்கிடலாம். தக்காளி பழம் பறிச்சாச்சு. வாங்க, கத்திரிக்காய் செடியில் ஒரு காய் காய்ச்சிருக்குது, வாங்க அதை பறிச்சுக்கலாம். பூச்சிங்க பாருங்க, இங்கே பாருங்க, பச்சை காய் முன்னாடி பூ பூத்துருக்குன்னு சொன்னால் இப்போ பாருங்க நல்லா காய் வச்சிருக்கு. இதில் கூட கம்மியாக இருக்குது. இங்கே பாருங்க, இதில் அவ்வளோ அதிகம். இங்கே பாருங்க நல்லா அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்க, நான் முன்னாடி keerai அறுவடை பண்ணிவிட்டு அதில் உள்ள குச்சிகள் ஒன்று கொஞ்சம் ஊன்னேன்னா அப்போ பார்த்தியல்லாங்க நல்லா துளுத்துருக்கு. இங்கே பாருங்கள், இது எல்லாமே துளுத்த keerai தாங்க. இங்கே பாருங்கள், வல்லார வச்சுருந்தோம்லங்க, பாருங்கள் நிறையா படர்ந்து வந்துருச்சு, நிறையா கன்று வந்துருச்சு. இது ஃபுல்லாகவே இன்னும் கொஞ்சம் நாள் போச்சுன்னா இன்னும் நிறையா வரும். இங்கே பாருங்கள், இது சின்ன கன்னாக இருந்துச்சு, இப்போ பாருங்கள் நல்லா வளர்ந்து இப்போ மஞ்சள் செவ்வந்தி பூத்துருச்சு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் குச்சியாக ஊன்னதான். நான் நான் பத்து தடவைக்கு மேலே keerai இதில் அறுவடை பண்ணிட்டோம் இந்த தோட்டத்தில். இங்கே பாருங்கள், இன்னொரு தக்காளி செடி ஒன்று பூ பூத்துருச்சு. என்ன இது தாங்க முருங்கை குச்சி. வச்சு மூணு மாதம் ஆச்சு. ஆனால் வரையில் ஒரு இலை கூட இல்லைங்க. இங்கே பாருங்க, பூ தாங்க பூத்துருக்குது. ஆனால் காய் காய்க்குதா என்னன்னு தாங்க தெரியலை. நல்லா இருக்குல்லங்க, நிறையா பூ பூத்துருக்கு. இப்போ தாங்க எனக்கு ஒரு யா எங்கள் பாட்டி சொல்கிற ஞாபகம் வருது, அதிகமாக முருங்கை பூ பூத்தாக்கா மழை இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த குச்சி ஊனி நான் மூணு மாதம் ஆச்சு, ஆனால் மழையே இல்லைங்க. அது உண்மை தாங்க. இது கூட குச்சி ஊன்னாதாச்சும் து பூ பூத்துருக்குது. ஆனால் நான் இதில் உள்ள பாதி வெட்டி கீழே கிடக்குதுங்க, அதுவே பூ பூத்துங்க பூ பூத்துருக்குங்க. வாங்க அந்த இதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், பச்சை பச்சேன்னு இருக்கிற தோட்டத்தில் அழகாக எப்படி ஒரு கலராக இருக்குன்னு தெரியலங்க. இதுக்கு பேர் தாங்க வாடாமல்லி. அதுக்கு பக்கத்துலேயே பீக்கங்குடி. இது சின்ன கண்ணாக இருக்கையில் காமிச்சது, இப்போ நல்லா பெருசாகி நிறைய காய் காய்ச்சிருக்கு. ஒரு நாள் அறுவடை பண்ணி சமைக்கிறப்ப வீடியோ எடுத்தேன் அன் போடுறேன்.
நிறைய காய் காய்ச்சிருக்கு. பூவும் நிறையா பூத்துருக்கு. இது தாங்க சக்கரவள்ளி கொடி கிழங்கு. ரெண்டு வகையாக இருக்குது. இது ஒரு வகை, இந்த பாருங்க இந்த ஒரு வகை இருக்குது. நாங்கள் இது கொஞ்சம் தான் க கொஞ்சம் தான் கொடி இருந்துச்சு. அதனால் நாங்கள் ரெண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி இந்த அளவுக்கு பதியம் போட்டு வச்சுருக்குறோம். கொஞ்சம் வளர்ந்த உடனே நம்ம வேறு அளவுக்கு பதியம் போடலாம். இது வந்து சுண்டக்காய் செடிங்க. பெ பெரிய கண்ணாக இருக்குது. அது நல்லா பூ பூத்துருச்சு. இது ரெண்டு கன்று இந்த அளவுக்கு வச்சு விட்ருக்குறேன். இந்த செடி ஞாபகம் இருக்காங்க. சின்ன சின்ன கண்ணாக வச்சது இப்போ நல்லா பெருசாக வந்துருச்சு. இது முள் கத்திரிக்காய். இங்கே வந்து முள் முள்ளாக இருக்குது. இதுக்கு பேர் கண்டங்கத்திரிக்காய். இது வந்து நாட்டு கத்திரிக்காய். அது முள் இல்லாமல் இருக்கும். இது இது ஃபுல்லாக முள் இருக்கும். முள் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க, கண்டங்கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள் காயெல்லாம் காய்ச்சிருக்கு. நான் உங்களுக்கு கண்டிப்பாக சமைக்கிறப்போ ஒரு நாள் வீடியோ எடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் போடுறேன். இப்போ நல்லா பிஞ்சா இந்த இந்த இங்கிட்டு காய் வச்சுருக்கு. இந்த இன்னொரு தூர்லேயும் காய் வச்சுருக்கு. இதில் ஒரு காய் ரெண்டு மூணு காய் தாங்க இதில் இருக்குது. இதில் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், முன்னாடி வீடியோ எடுக்கையிலே பூ பூத்துருந்துச்சு, இப்போ காய் காய்ச்சிருச்சுங்க. இது ஊமத்தங்காய், கரு ஊமத்தங்காய்ங்க. இந்த செடியை கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, அதே மாதிரி வெள்ளை ஊமத்தங்காயிலையும் அவ்வளோ காய் காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இதாங்க வெள்ளை ஊமத்தங்காய். ம் இருங்க, இதில் நிறையா பிஞ்சு விட்டுருக்கு. கரு ஊமத்தலம் கூட ரெண்டு மூணு தான் இருந்துச்சு. வெள்ளை ஊமத்தங்காய் தான் நிறையா காய் காய்ச்சிருக்கு. இது வந்து காது வலிக்கு. எங்கள் சுண்டைக்காய் செடி தாங்க. இந்த பாருங்க பூ பூத்துருக்கு. இனி காய் காய்க்கும். இங்கே இருங்க, நிறையா பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் காயும் வச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் நிறையா பூ பூத்துருக்கு, காய் இருக்குது. நம்ம வச்ச செடியில் காய் காய்ச்சாலே ஒரு நமக்கு ஒரு சந்தோஷம் தானேங்க. இப்படியெல்லாம் அதிகமாக காய் காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்கள், நம்ம தோட்டத்தில் நிறையா மணத்தக்காளி கீரை இருக்குது. இன்றைக்கி அதை அறுவடை பண்ணணும்னு நினச்சேன். இன்றைக்கி நான் சாம்பார் வச்சு வாழைப்பூ பொரியல் பண்ணிட்டேங்க. அதனால் நாளை தான் அறுவடை பண்ண போகிறேன். நம்ம தோட்டத்தை எல்லாமே வளர்ந்து இந்த மணத்தக்காளி கீரையை பத்து டயத்துக்கு மேலே நான் அறுவடை பண்ணிட்டேன்.